அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆன்மா செய்யும் பல்வேறு அதிசயங்களை, அற்புதங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒவ்வொரு மனிதனும் மூன்று உடல்களால் உருவாக்கப்பட்டவன். நீங்களும் சரி, நானும் சரி, உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் மூன்று உடல்களை கொண்டவன்தான் மனிதன். தூள உடல், சூக்கும உடல், காரண உடல் என்று மூன்று உடல்களை ஒவ்வொரு மனிதனும் வைத்திருக்கிறான். இந்த தூள உடலுக்குள்ளே சூக்கும உடல் இருக்கிறது, சூக்கும உடலுக்குள்ளே காரண உடல் இருக்கிறது. உடல், அதற்குள்ளே உள்ளம், அதற்குள்ளே உயிர் என்ற ஆன்மா. தூள உடலை, பிசிக்கல் பாடியை நம்ம கண்ணால் காண முடியும். நீங்க என்ன பார்க்கலாம், நான் உங்களை பார்க்கலாம், நீங்க மற்றவங்களை பார்க்கலாம். அப்போ அந்த உருவங்கள், கண்ணால் காண முடிய உருவங்கள் தூள உடல் ஆகும். இந்த கண்ணால் காண முடிய உடலுக்குள்ளே கண்ணால் காண முடியாத ரெண்டு உடல்கள் இருக்கிறது. அதற்கு தான் சூக்கும உடல், காரண உடல் என்று பெயர். இந்த சூக்கும உடல் என்பது மனம்தான், மன உடல். இந்த மன உடலுக்குள்ளே உயிர் உடல், ஆன்ம உடல் இருக்கிறது. இந்த சூக்கும உடல மனமும் ஆன்மாவும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்களை போன்றது. இவை உடலை விட்டு வெளியேறிவிட்டால் இந்த உடல், தூள உடல், கண்ணால் காணுகின்ற உடல் எதற்கும் பயன்படாது. விலங்கினங்கள் உடல்கள் கூட விலை பேசி விற்று விடலாம். ஆட்டு தோலை வித்துடலாம், மாட்டு தோலை வித்துடலாம், மான் தோலை வித்துடலாம். ஆனா மனிதனை பத்து பைசாவுக்கு யாருமே சீண்ட மாட்டார்கள்.
அப்போ இந்த தூள உடல் எதற்கும் பயன்படாது, பிரயோஜனம் கிடையாது. உப்பு விற்கின்ற விலைக்கு கூட அது போகாது. அப்போ இந்த தூள உடலிலிருந்து வெளியேறுகின்ற இந்த சூக்கும உடலும் மனமும் உயிரும் ஆன்மாவும் சேர்ந்து பல்வேறு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறது. என்ன அப்படி பல்வேறு அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறது என்று நீங்க கேட்கலாம். இந்த ஆன்மா என்று ஒன்று இருக்கிறதே, அதற்கு அழிவு என்பதே கிடையாது. அது நிரந்தரமானது, நீடித்திருக்கக்கூடியது, நிலையானது. அது அழிகின்ற பொருள் அல்ல. ஆன்மா என்பது ஒரு ஆற்றல். அதை நீரால் நனைக்க முடியாது, தீயால் எரிக்க முடியாது, காற்றை வைத்து உள்ளே நிரப்ப முடியாது, ஆயுதங்களால் எடுத்து வெட்ட முடியாது என்று பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணர் ஆன்மாவை பற்றி விளக்கமாக பேசியிருப்பார். போர்க்களத்தில் அர்ஜுனன் தன்னுடைய உறவினர்களை, தன்னுடைய குருமார்களை, தன்னுடைய இரத்த உறவுகளை கொல்ல வேண்டுமா, இந்த போர் அவசியமா என்று தயங்குவான். கிருஷ்ணர் அவர்கள், அர்ஜுனா, அவனுடைய உடலுக்கு தான் அழிவே தவிர அவன் உடலுக்குள்ளே இருக்கின்ற அவனுடைய ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அது மறுபடியும் வேறு ஒரு உடலை எடுத்துக்கொண்டு அது பிறந்துவிடும். ஆகவே அதற்காக நீ தயங்காதே, போர் செய் என்று சொல்லுவார். அப்போ இந்த தூள உடல் எதற்கும் பயன்படாது. அது நாற்பது ஐம்பது அறுபது வருடங்கள் பயன்படும், அதற்கு அப்பால் அது நோ யூஸ். ஆனா இந்த மனம் இருக்கிறதே, இந்த மனம், மன உடல், இந்த மன உடல் தான் ஆன்மாவை தன்னோடவே சுமந்து கொண்டு இழுத்து கொண்டு ஓடுகிறது. இந்த மனம்தான் அடுத்த ஒரு பிறப்பிற்கு காரணமாக விதையாக அமைகிறது. இந்த மனம் இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆன்மா உடனேயே சென்று கொண்டிருக்கிறது. அது போல ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு, ஒரு நட்பு, ஒரு உறவு மனத்திற்கும் ஆன்மாவிற்கும் உண்டு. இந்த மனம் என்பது என்ன? நாம் வாழும்போது எதையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்கிறோமோ, பதிவுகளாக, சமஸ்காரங்களாக, வாசனைகளாக, பாவங்களாக, புண்ணியங்களாக, கர்மாக்களாக எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம் இல்லையா? இதனுடைய ஒட்டுமொத்த ஃபைல் ரெக்கார்டு அதுதான் மனம்.
நிறைவேறாத ஆசைகள், இவையெல்லாம் மனமாக இருக்கிறது. இது உடலை விட்டு வெளியே போகும்போது அந்த நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக மற்றொரு பிறப்பை எடுக்கிறது. அதற்கு ஆன்மாவை துணையாக அந்த மனம் அழைத்து வருகிறது. இப்படி இந்த மனம் இருக்கின்ற வரை, மனம் அழிந்து போகின்ற வரை, மனம் இல்லாத நிலை வரை இந்த ஆன்மா அந்த மனத்தோடு தான் இருக்கும். எப்போது ஒரு மனிதன் தன்னுடைய மனத்தில் இருக்கின்ற பதிவுகளை, சமஸ்காரங்களை, வாசனைகளை, கர்மாக்களை, பாவ புண்ணியங்களை இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அழித்துக் கொள்கிறானோ, மனதில் எந்த விதமான பேலன்ஸ் இல்லாத நில் பேலன்ஸ்ல எப்ப வைக்கிறானோ, அப்போது இந்த ஆன்மா மனமோடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. என்றால் மனம் அழிந்து போகிறது. ஆன்மா எங்கே இருந்து வந்ததோ அங்கேயே அது போய் சேர்ந்து விடுகிறது. இதனால் தான் ஆன்மாவை ஆத்மா, ஆன்மா, ஆவி, ஜீவன், ஜீவாத்மா என்று பல பெயரை வைத்து அழைத்தார்கள். இறைவன் பரமாத்மா, அவனிலிருந்து வந்த ஒரே ஒரு துளிதான் ஜீவாத்மா. கடல் ரொம்ப பெருசு இல்லையா? அந்த கடல்ல இருந்து ஒரு கை நீர் எடுத்தாலும், அந்த ஒரு சொட்டு நீர் இருந்தாலும், இந்த ஒரு சொட்டு நீர் எதிலிருந்து வந்தது? அது கடல் நீர் தான். ஆனா அதை கடல் நீர்னு சொல்ல மாட்டோம், நம்ம துளி நீர் என்று சொல்லுவோம் இல்லையா? இந்த கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான அம்சங்களும் குணங்களும் அந்த ஒரு துளி நீரில் இருக்கிறது அல்லவா? அதே போல பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஒரு துளி ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவில் இருக்கின்ற அனைத்து விதமான அம்சங்களும் குணங்களும் அதில் இருக்க வேண்டும் அல்லவா? இதை எப்போது மனிதன் புரிந்து கொள்கிறானோ, அதை அறிந்து கொள்கிறானோ, தெளிவு பெறுகிறானோ, அப்போது அவன் மனதை முதலில் அழிக்கின்ற வேலையில் ஈடுபடுகிறான். மனமில்லாத நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்கிறான். மனமே அவன்கிட்ட இல்லைன்னா அவன் என்ன தெய்வமாக மாறுகிறான். அந்த தெய்வம் பெரு தெய்வத்தோடு போய் சேர்ந்து விடுகிறது. இதுதான் மறுபிறப்பில்லாத ஒரு நிலை என்று சொல்லுவார்கள். மரணம் இல்லாத நிலை என்று சொல்லலாம். மரணம் என்பது உடலுக்கும் மனத்திற்கும் தானே தவிர ஆன்மாவிற்கு கிடையாது.
இந்த ஆன்மா என்ன செய்யுதுன்னா, உடலை விட்டு வெளியேறியவுடன் இந்த மனமும் ஆன்மாவும் சில குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்த தூள உடல் வசித்த வீட்டுக்குள்ளேயே அது இருந்து கொண்டிருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு அது சில செயல்களின் மூலமாக வெளிப்படுத்தும். இரவுல யாரோ நடமாடுற மாதிரி இருக்கும், கதவுகள் திறக்கிற மாதிரி இருக்கும், பாத்ரூம் கதவு திறக்கிற மாதிரி இருக்கும், பாத்திரங்கள் உருள்கின்ற சத்தம் கேட்கும். இதெல்லாம் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தான் இருப்பதை உணர்த்துகின்ற செயல்கள் ஆகும். இப்ப அந்த ஆன்மா சில குறிப்பிட்ட நாட்களுக்கு, குறிப்பிட்ட மாதங்களுக்கு அந்த வீட்டில் தான் இருக்கும், வீட்டை விட்டு வெளியே போகாது. அந்த உடல் எடுத்து செல்லும் போது உடலுக்கு மேலே எட்டடி உயரத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய தூள உடலுக்கை யார் யார் வந்து பார்க்கிறார்கள், யார் யார் வந்து தூள உடலுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள், யார் யார் நம்மளை தூற்றுகிறார்கள், யார் யார் நம்மளை போற்றுகிறார்கள், இதையெல்லாம் அது மேலே இருந்து வேடிக்கை பார்த்த வண்ணமாக இருக்கும். ஏன் கடைசியில் அந்த முகத்தையாவது போய் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால், அது மேலே இருந்து எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறது என்று முன்னோர்கள் தெரிந்து கொண்டதால் தான். அவன் விரோதியா இருந்தாலும் எதிராளியாக இருந்தாலும் தரம் கெட்டவனாக இருந்தாலும் தாழ்த்தி கொண்டவனாக இருந்தாலும் அவனை உடலை போய் பார்க்கும் செயல் அது. அது குறிப்பிட்ட காலம் வரை தன்னுடைய ஊரிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும். இந்த புவி உலக வாழ்க்கையை விட்டு அது மேல் உலகம் செல்லாது. அதே நேரத்தில் அந்த ஆன்மா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்லது செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது, அவர்களை வழி நடத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த எழுபது எண்பது வயது அனுபவங்கள் அந்த ஆன்மாவிடம் இருக்கிறது. அதை இலவசமாக எடுத்து கூறுவதற்காக அது காத்திருக்கிறது. ஆனா அந்த குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ உறவினர்களோ அதை சட்டை செய்வதில்லை. அவருடைய தூள உடல் முடிந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர் வாழ்க்கை முடியவில்லை, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சூக்கும உடலோடு. அந்த ஆன்மாவை பார்க்க முடியும். அந்த ஆன்மா பேசுகிறது, கேட்கிறது, பார்க்கிறது என்பதையெல்லாம் இன்றைய விஞ்ஞானம் பல்வேறு ஆய்வுகளின் மூலம் நிரூபித்து காட்டியிருக்கிறது.
இந்த ஆன்மா உடலில் வாழும் போதும் சரி, உடலை விட்டு வெளியேறிய போதும் சரி, பல்வேறு அதிசயங்களை அது நடத்துகிறது. உடலில் வாழும்போது செய்கின்ற அதிசயங்களை மனிதர்கள் தெரிந்து கொள்வதே இல்லை, அதை பார்ப்பதும் இல்லை. சரி, உடலை விட்டு வெளியேறிய பிற்பாடாவது ஆன்மாவை பார்க்கிறார்களா, அது செய்கின்ற அதிசயங்களை பார்க்கிறார்களா என்றால் அதையும் பார்ப்பதில்லை. அப்ப அந்த ஆன்மா மனிதன் இறந்த பின்பு கூட பல ஆண்டுகள் அது வாழும். அதற்கு அழிவு என்பதே இல்லை, முடிவு என்பதே இல்லை. அது எப்ப அதுக்கு முடிவுன்னா, எங்கிருந்து அது வந்ததோ அங்கேயே போய் சேர்கின்ற வகையில் அது பல்வேறு அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கும். இதையெல்லாம் விலாவரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுக்கிறதுனால எங்களுக்கு என்ன பயன்? உங்களுடைய வாழ்க்கை சரியான திசையில் செல்ல முடியும். உங்கள் வாழ்நாளை சரியான வகையில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். வாழும் போதே நீங்கள் மாமனிதராக மகான்களாக மாற முடியும். இவை அனைத்தும் உண்மை. புரிந்து கொண்டீர்களா? வணக்கம்.